வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பலரும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திற்கு எப்போது அதிர்ஷ்ட காலம் என்று கேட்கிறார்கள். மிருகசீர்ஷம் 3 தாரைகளை கொண்டது. மிருகசீர்ஷம் என்று அழைக்கின்றன ஜோதிட நூல்கள். சீர்ஷம் என்றால் தலை, மிருகம் என்றால் மான். அதாவது மானின் தலை போன்ற உருவம் கொண்டது என்று சொல்வார்கள். இந்த நட்சத்திரம் ரிஷபம், மிதுனம் ஆகிய 2 ராசிகளில் சரிபாதியாக பரவியிருக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு சுக்கிரனும் புதனும் ராசிநாதன். அம்சகத்தில் சூரியன், செவ்வாய் ஆகியோரின் தொடர்பு இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு செல்வாக்கும் செயல்திறனும் அதிகம் இருக்கும். அதே நேரம் ராசி மாற்றத்தில் செயல்திறன் குன்றியவனாகவும் இருக்க வாய்ப்புண்டு. அதாவது கையில் கிடைத்த செல்வம் அசட்டையின் காரணமாக களவாடப்படலாம். தேவைப்படும் போது உதவாமல் போகலாம். ஏதேனும் ஒரு விஷயத்தில் உயரம் தொட்டால் மற்றொன்றில் தாழ்வை சந்திக்க நேரிடும். எனினும் கிடைத்ததில் திருப்தி கொள்வார்கள். இரத்த பந்தங்களுக்குரிய கிரகமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மொழி இனப்பற்று அதிகம் உடையவர்கள். கடல் கடந்து சென்றாலும் பிறந்த ஊரை அதிகம் நேசிப்பார்கள். தன்னைத்தானே வழிநடத்திக் கொள்ளும் ஆற்றல் உண்டு. இவர்களுக்கு இளம் வயதில் உடல் வலிமையும் செல்வமும் இருக்கும். செயலில் சுறுசுறுப்பு, திறமை வெளிப்படும். ஜாதக பாரிஜாதம் என்னும் ஜோதிட நூல் அடக்கம், பணிவு, அளவு கடந்த பெண்ணாசை, ஊர் சுற்றுவதில் சுறுசுறுப்பு, கண்களில் ஏற்படும் பிணிகள் உண்டு என்கிறது. திறமையில் நிறைவு, தவறு செய்வதில் பயப்படும் சுறுசுறுப்பு, செல்வச்சீமான், உலகவியல் ஆர்வம் ஆகிய குணாதிசயங்கள் இருக்கும். வராகமிரரின் வாக்கு அவரே இவர்கள் பதற்றம் நிறைந்த மனம் கொண்டவர்கள் என்று சொல்கிறார். எந்த காரியமாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் பதற்றமின்றி செயலாற்ற பழகிக்கொள்ள வேண்டும். பல நாள் பழக்கப்பட்டவற்றை துறப்பதற்கு துணிய மாட்டார்கள். சில தருணங்களில் இவர்கள் யதார்த்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால்தான் இன்னொன்றை பெற முடியும் என்று தெளிவு வேண்டும். சவால்களை எளிதில் கையாள இயலும்.
மென்மையான அணுகுமுறை, நல்ல முயற்சியின் பற்றுதல், பண்பாடு, கலாச்சாரம், வேதம், புராணம் போன்றவற்றில் பிடிப்பிருக்கும். பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்கள் அசாத்திய துணி உள்ளவர்களாக, எதற்கும் பயப்படாதவர்களாக, திடமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். அகலமான நெற்றி, பரந்த தோள்களும் இருக்கும். இவர்கள் கற்பனை வளம் மிகுந்தவர்கள். கவிதை கட்டுரைகள் எழுதுபவர்களாகவும் இருப்பார்கள். ஆகவே இவர்கள் கலைத்துறை சார்ந்த வேலைகளை கையில் எடுத்தால் சிறப்பாக இருப்பார்கள். சிறிது சிரத்தை காட்டினால் சிறந்த படைப்பாளியாக அவர்கள் உருவாவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதையும் சட்டென்று கிரகித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள், ரகசியத்தை காப்பவர்கள். இல்லறத்தில் வாழ்க்கை துணைவருடன் பிணக்குகள் வராமல் பார்த்து கொள்வது அவசியம். வாழ்க்கை துணைவரின் ஆதரவை பெற்றால் நிறைய விஷயங்களில் சாதிக்கலாம். நண்பர்களிடம் சிறிது விட்டு கொடுத்து போனால் பெரிய அளவில் காரியம் சாதிக்க முடியும். மிருகசீர்ஷம் முதல் பாதத்தில் பிறந்தவர் அரசன் அல்லது கலைஞனாக திகழ்வான் என்று பிருகத் சம்ஹிதை கூறுகிறது. உத்தியோகத்தை விட சொந்த தொழிலில் ஆர்வம் காட்டுவார்கள். இந்த பாதத்தில் பிறந்த பலரும் புகழ்பெற்ற வழக்கறிஞர்களாகவும் அரசியல் தலைவர்களாகவும் விளங்குவார்கள். 21 வயதிலிருந்தே தனக்கென்று ஒரு தனி பாதையை கண்டறிந்து வெற்றிக்கு வித்திடுவார்கள். இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிறர் பொருளை தனதாக்கி கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். யாரையும் எதிர்பார்க்காமல் தன் திறமையை மட்டும் நம்பி வாழ்வார்கள். சகல துறைகள் குறித்த விஷய ஞானமும் இவர்களுக்கு இருக்கும். மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களானால் விரும்பிய ஆடம்ப பொருட்களை அடைந்து சந்தோஷமாக இருப்பர். வசீகர பார்வை இவர்களுக்கு உண்டு. எழுத்தில் ஆர்வம் இருக்கும், கலையில் ஆர்வம் இருக்கும். 40 வயதிலிருந்து இவர்களது வாழ்க்கை பிரகாசிக்கும். நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் அன்ன வஸ்திரங்களுக்கு குறைவில்லாமல் இருப்பார்கள். தடைகள் வந்தாலும் மனம் தளர மாட்டார்கள், சமாளிப்பார்கள். தவறுகளை தட்டி கேட்பார்கள். கண்மூடித்தனமான நம்பிக்கைகளை வெறுப்பார்கள். 37 வயதிலிருந்து வாய்ப்பு வசதிகள் அதிகமாக கிட்டும். 54 வயதிலிருந்து முழு நிம்மதி உண்டாகும். மிருகசீஷம் மென்மையான நட்சத்திரம். பூணூல் கல்யாணம், திருமணம், வேள்வி, வாகனங்கள், கல்வி, முதலீடு ஆகியவை இந்த நட்சத்திரத்தில் இணைந்தால் வெற்றி உண்டாகும். இந்த நட்சத்திர தேவதை சந்திரன். இதை நினைவில் கொண்டு இதற்கு தகுந்தாற்போல் வழிபாட்டு முறைகளை வைத்து கொண்டால் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது உறுதி. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.